வணக்க நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் ஆடி மாதம் அமாவாசையினுடைய முக்கியத்துவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாருங்கள், வீடியோக்குள் செல்லலாம். ஏன் ஆடி அமாவாசை ரொம்பவும் முக்கியத்துவம் என்று கேட்டால், நம்மளுடைய சாஸ்திரத்தில் பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நம் மூன்று தலைமுறை பித்ருக்கள் ரசருத்ரா ஆதித்யர்கள் என்று சொல்லப்படுகிற அந்த பித்ருக்கள் எல்லோரும் அவர்களுடைய பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு நம்மளை பார்ப்பதற்காக இறங்கி வரக்கூடிய அந்த நாள் தான் ஆடி அமாவாசை என்று சொல்லப்படுகிறது. எப்படி சொல்லப்பட்டாலும் பொதுவாகவே எல்லா அமாவாசைகளும் பித்ருக்களை நோக்கி வணங்க வேண்டும் என்று நம்முடைய சாஸ்திரம் சொல்லப்படுகிறது. அப்படி சொன்னாலும் முக்கியமாக மூன்று அமாவாசைகளை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒன்று ஆடி அமாவாசை, இரண்டாவது புரட்டாசி அமாவாசை, மூன்றாவது தை அமாவாசை. இந்த ஆடி அமாவாசையில் தான் பித்ருக்கள் நம்மளை பார்ப்பதற்காக பித்ருலோகத்திலிருந்து கிளம்பக்கூடிய சமயம். அப்படி கிளம்பி புரட்டாசியில் வரக்கூடிய அமாவாசையில் தான் பித்ருக்கள் இறங்கி பித்ருலோகத்திலிருந்து இறங்கி நம்மளை பார்ப்பதற்காக வருவார்கள் என்று சொல்லப்படுகிறது. பின்னர் தை அமாவாசை வரையிலும் பூமியிலிருந்து விட்டு தை அமாவாசை அன்றைக்கு மறுபடியும் பூலோகத்திலிருந்து பித்ருலோகத்திற்கு கிளம்பி போய்விடுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதனால் பித்ருலோகத்திலிருந்து நம் முன்னோர்கள் கிளம்பும் போதே, முன்னோர்கள் உங்களை நாங்கள் எப்போதும் மறக்கவில்லை, உங்கள் ஞாபகம் எங்களுக்கு எப்போதும் இருக்கிறது, எங்களை நீங்கள் பார்ப்பதற்கு வந்து சேருங்கள் அப்படி என்று சொல்லும்படியாக அந்த ஆடி மாத அமாவாசை அன்றைக்கு எள்ளும் தண்ணியும் கொடுத்து அவங்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அப்படி செய்தால்தான் முன்னோர்களுடைய ஆசி நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இல்லை என்றால் நமக்கு அந்த பித்ருக்களுடைய சாபம் தான் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் ஒரு சில வருடத்தில் ஆடி மாதத்தில் இரண்டு அமாவாசைகள் வரும். அப்போது எந்த அமாவாசையில் நம் பித்ருக்கள் பித்ருலோகத்திலிருந்து கிளம்புவார்கள் என்ற ஒரு குழப்பம் நம்மிடம் அனைவருக்கும் இருக்கும். இப்படி இரண்டு அமாவாசைகள் வரக்கூடிய மாதங்களை மல மாதங்கள் அல்லது விஷ மாதங்கள் அப்படின்னு நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்படுகிறது. இப்படி இரண்டு அமாவாசைகள் வரக்கூடிய சுப மாதங்களில் நாம் நிறைய சுபகாரியங்களை செய்வதை தவிர்த்திருப்போம். அது ஆடி மாதத்தில் மட்டும் கிடையாது. எந்த மாதத்தில் இரண்டு அமாவாசையோ அல்லது இரண்டு பௌர்ணமியோ சேர்ந்து வரக்கூடிய மாதத்தில் சுப காரியங்களை செய்வது தவிர்த்து வைத்தல் வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. சரி, இந்த இரண்டு அமாவாசைகள் வரக்கூடிய இந்த ஆடி மாதத்தில், இந்த மழை மாதத்தில் எந்த அமாவாசையில் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் என்று பார்த்தால் இரண்டாவது அமாவாசையில் தான் கொடுக்கலாம் என்று நிறைய பேர் சொல்லுவார்கள். ஏன் இரண்டாவது அமாவாசை கடைபிடிக்க சொல்லுவார்கள் என்று பார்த்தால், முதல் அமாவாசையில் ஏன் கொடுக்கக்கூடாது என்று சொல்லுவார்கள் என்று பார்த்தால், ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒரு மனிதனுடைய ஜென்ம நட்சத்திரம் ஒரு மாதத்தில் இரண்டு முறை வந்தால் அதில் இரண்டாவது வரக்கூடிய நட்சத்திரத்தை தான் ஜென்ம நட்சத்திரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுவார்கள். அதுவே அவர்களுடைய பிறந்த நாள் என்றும் சொல்லப்படுகிறது. அந்த கணக்கீட்டுப்படி பார்த்தால் இப்படி ஆடி மாதத்தில் இரண்டாவது வரக்கூடிய அமாவாசை தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் சில பேர் ஆடி மாதத்தில் முதலில் வரக்கூடிய அமாவாசை தான் அமாவாசையானது சிறப்பானது என்று சொல்லப்படுகிறது. அன்றைக்கு தான் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் என்றும் சொல்லுவார்கள். ஏன் அப்படி சொல்லுவார்கள் என்று பார்த்தால் அதற்கு பின்னாடி என்ன கணக்கு இருக்கிறது என்று பார்த்தால், ஆடி மாதம் பிறப்பதற்கு முந்தின நாளே, அதாவது ஆடி 31ஆம் தேதி நள்ளிரவு இரவு 11:11:05 நிமிடத்திற்கு எல்லா அமாவாசையும் ஆரம்பமாகிவிடும். அப்படி அமாவாசை ஆரம்பித்து அன்றைக்கு முழு நாளும் இரவு 12 மணி வரையிலிருந்து மறுநாள் 12 மணி வரையிலும் முழு சர்வ அமாவாசையாக இருக்கும். பிறகு ஆடி மாதம் 2ஆம் தேதி பிறந்த பிறகு மணி 12:30 மணி நேரத்தில் தான் அமாவாசையானது முடிவுக்கு வரும் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் ஆடி மாதம் 1ஆம் தேதி முழு அமாவாசையாக ஒரு சர்வ அமாவாசையாக இருப்பதினால் அதுதான் சிறப்பான நாள். அதே நேரத்தில் ஆடி மாதம் 31இல் வரக்கூடிய அமாவாசையானது பார்த்தால், அதாவது ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி பகல் 1:55 மணிக்கு ஆரம்பித்து மறுநாள் மாலை 3:50 அமாவாசையானது முடிவடைந்து விடுகிறது. அதனால் அமாவாசை என்ற கணக்கிலேயே ஒரு பாதி நாள் தான் அந்த ஆடி 31இல் வரக்கூடிய அமாவாசையானது இருக்கிறது. இதனால் இதை ஒரு ஆடி அமாவாசையாக எடுத்துக்கொள்ள முடியாது என்று சொல்லப்படுகிறது. முழு நாளும் சர்வ அமாவாசையாக இருக்கக்கூடிய நாளில் சுவாமி கும்பிட்டால்தான் முழு பலனும் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. பிறகு இதிலேயே ஒரு குறையும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆடி மாதத்தில் அமாவாசை வருகிறது என்று கொண்டால் அது ஆடியில் இருக்கக்கூடிய ஒரு தேதியில் தான் பிறந்திருக்க வேண்டும். ஆனால் இந்த ஆடி 1இல் வரக்கூடிய அமாவாசை எப்படி என்று பார்த்தால் ஆனி மாதத்தினுடைய கடைசி தேதியில் இரவு 11:05 மணிக்கு தொடங்குகிறது. இதனால் இதனை ஆடி மாத அமாவாசை கணக்கிட முடியாது என்று சொல்லப்படுகிறது. ஆடி மாதத்திலேயே தொடங்கி ஆடி மாதத்திலே முடியக்கூடிய ஆடி 31ஆம் தேதி தான் சரியான அமாவாசை என்றும் இதற்கு எதிர் விளக்கமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சரி, இதையெல்லாம் தாண்டி நம் தமிழ் பஞ்சாங்கத்தில் இருக்கக்கூடிய கேலண்டரை நாம் பார்க்க போனால் அதில் ஆடி 1ஆம் தேதி தான் சர்வ அமாவாசை என்றும் ஆடி 31ஆம் தேதி தான் ஆடி அமாவாசை என்றும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் உங்களுக்கு ஏதாவது குழப்பம் இருந்தால் இரண்டு அமாவாசைகளும் பித்ருக்களுக்கு அந்த விரதத்தை கடைபிடிக்கலாம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு
பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்துவிட்டு வீடியோ எப்படி இருந்தது என்பதை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அருகில் உள்ள பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள். நன்றி, வணக்கம்.